தென் மாவட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாத இந்த காலகட்டத்தில் சாப்ட்வேர் துறைகளில் மருத்துவத்துறை சார்ந்து பணியாற்ற வேண்டும். கொரோனா காலகட்டத்தில் மருத்துவத்துறையில் வேலை வாய்ப்பின்மை என்ற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருந்தது. மேலும் இந்த துறையை ஒழுங்குபடுத்த தென் மாவட்டங்களில் தொழிற்பூங்கா மத்திய மாநில அரசுகள் உடனடியாக கொண்டு வர வேண்டும். மேலும் அரசு திறன் வளர்ச்சியை அதிகரிக்க தங்களை போன்ற தனியார் ஐ டி நிறுவனங்களுக்கு அரசு உதவி செய்ய முன்வர வேண்டும். அப்பொழுது படித்த இளைஞர்கள் அனைவருக்கும் வேலை கிடைக்கும் என நாகர்கோவிலில் நடைபெற்ற மெட்ரைட் நிறுவனத்தின் பனிரெண்டாவது ஆண்டு விழாவில் அதன் நிறுவன தலைவர் டாக்டர் சுஜின் ஜெகேஷ் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மெட்ரைட் என்ற ஐ டி நிறுவனமானது தனது பனிரெண்டாவது ஆண்டு விழா நிகழ்ச்சியை கொண்டாடியது. இதில் நடிகை நிக்கி கல்ராணி மற்றும் சின்னத்திரை நட்சத்திரங்கள் பாலா, மைனா நந்தினி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் நிறுவனத்தில் பணியாற்றும் இளைஞர்கள் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அசத்தினர். மேலும் இதுகுறித்து நிறுவனத்தின் தலைவர் சுஜின் ஜெகேஷ் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் கூறுகையில், தென் மாவட்டங்களில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாத காலகட்டமாக இருந்து வருகிறது. சாப்ட்வேர் துறை என்பது மிகவும் பின்தங்கி சென்று கொண்டிருக்கிறது. தங்களுடைய நிறுவனமானது அமெரிக்காவில் உள்ள மருத்துவர்களுக்கு காப்பீடு நிறுவனங்களிடமிருந்து பணம் பெற்றுக் கொடுக்கும் பணியை செய்து வருகிறது. இதில் நானூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். அதுபோன்று சாப்ட்வேர் துறையில் மருத்துவத்துறையுடன் இணைத்து பணி செய்தால் வேலைவாய்ப்பு இன்மை என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. இத்துறையை ஒழுங்குபடுத்த தொழிற்பூங்காக்கள் தென் மாவட்டங்களில் கொண்டு வர வேண்டும். அதற்கு மத்திய மாநில அரசுகள் விரைந்து செயல்பட வேண்டும். மேலும் திறன் வளர்ச்சியை மேம்படுத்த தங்களை போன்ற தனியார் நிறுவனங்களுடன் அரசு ஒத்துழைப்பு தந்து இளைஞர்களின் வேலை வாய்ப்பை பெருக்க துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் நடிகை நிக்கி கல்ராணி, சின்னத்திரை நட்சத்திரங்கள் பாலா, மைனா நந்தினி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.